ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிடதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வாழ்க. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். உலக மக்கள், உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு காணொலி என்னன்னா, ரொம்ப பேர் திருமணத்துக்காக, எனக்கு திருமணம் நடக்கல சார், எனக்கு திருமணம் நடக்கல, ஆண்களும் சரி பெண்களும் சரி, எனக்கு திருமணம் சார் லேட் ஆகுது, நல்ல வரன் கிடைக்கல, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கல, நல்ல பெண்கள் கிடைக்கல, இல்லை மறுமணத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய நிறைய பேர் இன்னைக்கு ஒரு மனம் பார்த்து மறுமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இன்னைக்கு வாழக்கூடிய இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான ஒரு சின்ன பதிவு, ஒரு 10 நிமிஷம் அதனுடைய காணொலி. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு பதிவு. அது என்ன ஒரு ஆலயம்னா, அதாவது அரியலூர் மாவட்டம், திருமானூர் அருகில் திருமலப்பாடி. திருமலப்பாடிங்கிறது வந்து நந்தியம்பெருமான், அந்த சுவாமி பேரு நந்தியம்பெருமான் பேரு, வைத்தியநாத சுவாமின்னு பேரு. நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி திருமணம் நடக்கும்னு அந்த ஊரோட ஐதீகம். நந்தி போய் நந்தியம்பெருமான் கல்யாணம் பார்த்தீங்கன்னா முந்தி திருமணம் நடக்கணுங்கிறது வந்து அந்த ஊரோட ஐதீகம். இதுல என்னன்னா சார், இப்போ யாரோட ஜாதகத்துல ஊழ்வினை கர்ம தோஷம், பிறப்பு தோஷம், அடுத்தது வந்து நவகிரகங்களோட தொந்தரவு, அதாவது ஒரு கிரகம் இல்லை, ஆனால் அந்த கோயிலோட விஷயம் என்னன்னா, சூரியன் யாரோட ஜாதகத்துலலாம் சூரியன் சரியா இல்லையோ, ஐப்பசி மாசம் பிறந்தவங்க இல்லை சித்திரை மாசம் பிறந்தவங்க, சூரியன் உச்சமா இருந்தாலும் சரி சார், எனக்கு சூரியன் நல்லா இருக்கும் போகக்கூடாதான்னு இல்லை, சூரியன் உச்சமா இருந்தாலும் பிரச்சனை ஏற்படுத்தும், சூரியன் சில பேருக்கு நீச்சமா இருந்தாலும் சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த ஐப்பசி மாசம் பிறந்தவங்க, சித்திரை மாசம் பிறந்தவங்க, இது மாதிரி அவங்க லக்ன பாவத்துக்கு ராசிக்கு சூரியன் வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது, 8ல இருக்கிறது, இந்த மாதிரி உள்ளவங்கலாம் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சாப விமோசனம், முன்னோருடைய ஊழ்வினை கர்மா ரெக்டிஃபை ஆகும், நல்லா ஆகும் அப்படின்னு அந்த கோயிலோட இது. அந்த கோயிலில் நவகிரகமே கிடையாது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட தெரியும், மூணே மூணு புலி மட்டும் இருக்கும். சிவன், அதுக்கு முன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி நந்தி, நந்திக்கு முன்னால் வந்து மூன்றே மூன்று புலி மாட்டுவாங்க. 3 புலியில தான் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த 3 சேர்ந்தது தான் விளக்கு. அந்த 9 நவகிரகங்கள். எல்லா சிவன் கோயிலையும் நவகிரகங்கள் இருக்கும். இப்போ திருவாரூர் தியாகராஜ பெருமான் கோயிலில் போனீங்கன்னா நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் ஒரு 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 ஒரே நேர்கோட்டில் கிரகங்கள் சந்திச்சுட்டு போனது 26ஆம் தேதி. ஸோ ஏன் இந்த பதிவு உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த ஊர் கோயிலுக்கு போனீங்கன்னா திருமணம் முடியாதவர்கள் கண்டிப்பா திருமணம் முடியும். அடுத்தது ஒரு சுய ஜாதகத்துல சூரியன் பலம் குழந்தவங்க, பலம் இழந்தவங்க அப்படின்னு போறவங்க வந்து இந்த இதனுடைய ஊழ்வினை கர்ம தோஷம் நீங்கும். ரெண்டாவது வணிசை கரணத்துல பிறந்தவங்க, குறிப்பா யாரெல்லாம் வணிசை கரணம், இந்த வணிசை கரணத்துக்கு அதிபதியே வந்து எருதுதான், காளை. அதோட அதிபதி நந்தி பகவான். ஸோ அந்த பிரதோஷ நாள் வழிபடுறதும், இந்த நந்தியம் பெருமானை போய் கல்யாணம், நந்தி கல்யாணம் பார்க்கறது வந்து எங்கள் ஊர் சைடு, இந்த ஊர் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த கல்யாணம் போய் பார்த்துட்டு வந்தால் முந்தி திருமணம் நடக்குங்கிறது. ஸோ இந்த கல்யாணத்துல இதுவரை வரம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஆண்களோ சரி பெண்களோ சரி, இல்லை சார் கல்யாணம் முடிஞ்சு ஒரு டைவோர்ஸ் ஆயிடுச்சு மறுமணத்துக்காக எதிர்பார்த்துக்கணும் சரி, இந்த கோயிலில் போய் வருகின்ற புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதாவது வந்து 9/3/2025 சாயங்காலம் 6 மணிக்கு அந்த நந்தியம்பெருமான் திருவிழா நடந்துட்டு இருக்கு. உலகத்தில் உள்ள அனைவரும் சரி, எங்க இருந்தாலும் அந்த தமிழ் மக்கள் அனைவரும் இது வந்து கலந்துக்கிட்டு இந்த சாமி தரிசனம் பண்ணலாம். விரைவில் சில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். திருமணம் முடியாதவர்களும் கண்டிப்பா முடியும். ஏன்னா வருஷம் வருஷம் பங்குனி மாசம் புனர்பூச நட்சத்திரங்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியமான நாள் அன்னைக்கு. இந்த ஊர் சைடு நந்தியம்பெருமான் கல்யாணம் நடக்கிறது, கணக்கம்பட்டி ஐயா, திண்டுக்கல் சைடு கணக்கம்பட்டி ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்ச நாள் வந்து குரு உபதேசம், அதாவது ஜீவசமாதி அடைஞ்ச நாள் வந்து ராமபிரான் பிறந்ததே புனர்பூச நட்சத்திரம் தான். அது மாதிரி புனர்பூச நட்சத்திரத்துக்கு எண்ணற்ற எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற மகிமைகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதனால வருகின்ற 9/3/2025 அன்னைக்கு, அதாவது பங்குனி புனர்பூசம் அன்னைக்கு வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு போய் நந்தி பெருமானை வணங்கிட்டு நந்தி திருமணம் பார்த்துட்டு நந்தி கல்யாணம் பார்த்து வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் கேது, சூரியன் ராகு இப்படின்னு ஒரு யாருக்காவது ஒரு பிளானட்ஸ் எங்க அவங்க என்ன லக்னமானாலும் இருக்கும், அவங்க 12 கட்டத்துல சூரியன் ராகு சூரியன் கேது அப்படின்னு சேர்ந்துருக்குன்னு சொன்னா கண்டிப்பா போக வேண்டிய கோயில் திருமலப்பாடி. இந்த கோயில் நந்திய பெருமாள். ஏன் அதை உங்களுக்கு சொல்றேன்னா, திருமலப்பாடிங்கிறது வந்து திருமலப்பாடி அந்த கோயிலோட விசேஷமே அதாங்க. இது வந்து ஏன் இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இந்த திருமலப்பாடி விஷயம் வந்து இந்த சூரியன் கேது சூரியன் ராகு சேர்ந்திருந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க தந்தை வழி வம்சம், சூரியன் ராகுனா தந்தை வழி வம்சம், சூரியன் கேதுனா தாய் வழி, தகப்பன் பாட்டா வழி வம்சத்துல உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நவகிரகத்துக்கு 3 விளக்கு, 3 குழி இருக்கும். அந்த 3 குழியில விளக்கு போட்டு வந்தீங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் நவகிரகம் இருக்கும், 9 சுத்து சுற்றுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் நவகிரகம் கிடையாது, வெறும் குழி மட்டும்தான் இருக்கும். போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மாதிரி பாடல் பெற்ற நால்வர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம் வந்து அப்பர், மாணிக்க வாசகர், சுந்தரர், இது மாதிரி வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். அது இல்லாமல் வந்து இந்த ஸ்தலம் வந்து மிக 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 மிக, அதாவது கொள்ளிடக்கரையில, காவேரி கரையில, வடகரையில இருக்கு இந்த ஸ்தலம். இது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இந்த கோயிலுக்கு போய் கண்டிப்பா போயிட்டு வரவங்களுக்கு சூப்பரா சூப்பர் மகிழ்ச்சியா உங்களுக்கு.
கல்யாணம் வேணும் சார் எனக்கு இந்த வருஷம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மறுமணத்துக்காக வெயிட் பண்றவங்களும் சரி, கண்டிப்பா இதுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா மறுமணம் நடக்கும், திருமணம் நடக்கும். சார் 10 இயர்ஸா என்னுடைய பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கோம், என்னுடைய பொண்ணுக்கு வர நினைக்கிறது, இந்த முறை போய் நந்தியம்பெருமான சாமி கும்பிடுவாங்க. இல்லை சார் சப்போஸ் போக முடியல, உங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு அங்கே போகும். சார் எனக்கு இந்த வாரம் 9ஆம் தேதி எனக்கு போக முடியல, அடுத்த மாசம் நீங்க போறீங்கனாலும் எப்ப போனாலும் இந்த நந்தியம்பெருமானை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணங்கிறது கட்டாயம் உறுதி. உங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு போகலாம். யார் யார் அவங்க ஜென்ம நட்சத்திரமும் அன்னைக்கு போகலாம். அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். ஒரு முறை போய் இந்த கோயிலை வணங்கிட்டு சொல்லுங்க. இந்த வீடியோவில் கமெண்ட் போடுங்க, பதிவு போடுங்க. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற மனிதநாடி நேயர்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்கள் அனைத்து சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். இது ஏன்னா ஒரு சின்ன பதிவு, ஒரு 10 நிமிஷம். இதை நீங்கள் எல்லாரும் கேட்டு வாழ்க்கையில திருமணங்கிற கேரக்டருக்கு முடியாதவங்க கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போனால் திருமணம் கட்டாயம் முடியும். ஏன் அதை அடிச்சு சொல்றேன்னா அந்த ஊரோட மகிமை அந்த மாதிரி. ஸோ இப்ப நீங்க வருகின்ற 9ஆம் தேதி போனீங்கன்னா அந்த கல்யாணத்தை பார்க்கலாம். சிவனுக்கும் அம்பாளுக்கும் நந்தி கல்யாணம் பண்றதை நீங்க பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் முன்னாடி ஓப்பன்ல ரோட்ல பப்ளிக்ல காவேரி கரையில ஸ்டேஜ் போட்டு நாளைக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. 9ஆம் தேதி நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சிறப்பாக இருக்கும். லைவ்ல எல்லா டிவிலையும் கொடுப்பாங்க. ஸோ உலக மக்கள் அனைவரும் இந்த நந்தியம்பெருமான் கோயிலுக்கு சென்று சிவனையும் அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு கேட்டு விடையளிக்கிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. வாழ்த்துக்கள் சார். நன்றி, நன்றி.